வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, நம்மளோட மனசுக்கும் ரொம்ப நல்லது. ஆனால் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க எம்டி ஸ்டொமக்கில் நடக்கலாமா இல்லை சாப்பிட்டதுக்கப்புறம் நடக்கலாமா, எது இதில் சீக்கிரம் நல்லா வெயிட் குறையும் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வெயிட்டை குறைக்கணும், குறைஞ்ச வெயிட்டை வந்து அப் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோம், பெஸ்ட் ஆப்ஷன் தான் நான் சொல்லுவேன். ஸோ வாக் பண்ணலாம். அதாவது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இல்லை half an hour to forty five minutes நல்லா நடக்கலாம். இல்லை one hour one and half hours கூட நடக்கலாம். ரொம்ப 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 நல்லது. சரி, எம்டி ஸ்டொமக்கில் நடக்கும்போது எந்த மாதிரி நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய பெட் மெட்டபாலிசம் நல்லாயிருக்கும், நல்லாவே பூஸ்ட் ஆகும். ஸோ மெட்டபாலிசம் நல்லா இருக்குனாலே ஃபேட் பேர்ன் வந்து, அதாவது நம்முடைய கொழுப்பு இந்த கேலரிஸ் எல்லாம் பேர்ன் ஆகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி லெவல் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும்னு தான் சொல்லணும். ஒரு ரிசர்ச்சில் சொல்லப்படுது என்ன அப்படின்னா, ஒரு முப்பதுலேருந்து அறுபது நிமிஷம் நம்ம நடக்கும்போது நம்மளுடைய பெல்லி ஃபேட் நல்லாவே குறையிறதா ஒரு ரிசர்ச்சில் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு மணி நேரம் நடக்கிறது வந்து வெறும் வயிற்றுல தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் நடக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் முப்பது நிமிஷம் நடக்கிறது நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் நடக்கிறதுக்கு வந்து சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எம்டி ஸ்டொமக்கில் நம்முடைய வயிறு காலியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அரை மணி நேரம் நடந்தாலே நம்மளுடைய கேலரிஸ் நல்லாவே பேர்ன் ஆகும். ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் ரெண்டு மணி நேரம் நடந்தாலும் கேலரிஸ் வந்து அந்த அளவுக்கு பேர்ன் ஆகாது. ஸோ கம்மியாக தான் பேர்ன் ஆகும். ஸோ அதனால் வந்து வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க எம்டி ஸ்டொமக்கில் நடங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, சாப்பிட்டதுக்கப்புறம் நடக்கக்கூடாதா, ஏன் நடந்தால் என்ன ஆகும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய digestion நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் நடக்கும்போது பொறுமையாக தான் நடக்கணும், வேகமாக நடக்கக்கூடாது, பொறுமையாக நடக்கணும். அப்போ தான் வந்து digestion வந்து நல்லா ப்ராப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் டிசீஸ் வராமல் தடுக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. diabetes நல்லாவே கண்ட்ரோல் ஆகிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ diabetes உள்ளவங்களாம் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவரோ இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நடந்தால் கூட போதும். பொறுமையாக நடங்க, அதுவே போதுமானது. டைஜஷனை நல்லாவே ஸ்பீடப் பண்ணி நம்மளுடைய acidity பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணுறதாகவும் சொல்லப்படுது. ஸோ அதனால் வந்து நடக்கிறது நான் சொன்ன மாதிரி நல்ல விஷயந்தாங்க. நீங்கள் வெறும் வயிற்று நடந்தாலும் சரி, இல்லை சாப்பிட்டதுக்கப்புறம் பொறுமையாக கொஞ்ச நேரம் நடந்தாலும் சரி, நம்ம உடம்புக்கு பயன் இருக்குது, நன்மை இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு பிரிஸ்க் walking வந்து ட்ரை பண்ணுங்கள். எம்டி ஸ்டொமக்கில் பண்ணுங்கள். ஒன்று காலையில் வெறும் வயிற்றுல பண்ணுங்கள், இல்லை நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து இல்லை ஃபோர் ஹவர்ஸ் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் நடங்க. வயிறு காலியாக இருக்கும், நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு டைஜஸ்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் நடக்கலாம். உங்களுடைய கேலரிஸ் நல்லாவே பேர்ன் ஆகும், சீக்கிரம் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தான் சொல்வேன். ஸோ அதனால் வந்து எம்டி ஸ்டொமக் தான் பெஸ்ட் weight loss. வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க எம்டி ஸ்டொமக்கில் நடக்க நடங்க, அதுதான் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேன். ஓகே வாஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.